அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே தமிழ்நாட்டிலே நடந்த மிக பரபரப்பான மதமாற்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை இங்கு மதவாதிகள் கிறிஸ்துவனுடைய ஆலய ஆராதனை வேளையிலே நடுவிலே புகுந்து அவர்கள் பண்ணின பிரச்சனைக்குரிய ஒரு காரியத்தை குறித்தான் உங்களுக்கு மத்தியிலே பேச வந்திருக்கிறேன். இந்த Christian POLITICAL TV என்ற இந்த சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது எங்களை உற்சாகப்படுத்தும். வாருங்கள், நேரடியாக காணொலிக்குள்ளாக போகலாம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் சேதுராமலிங்கம் ஆயில் மில்லில் இரவு நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் ஆயில் மில் உரிமையாளர் சுதா, அவரது கணவர் இருவரும் பாதிரியார்களை அழைத்து வந்து ஜபக்கூட்டம் நடத்தினர். மில்லில் வேலை பார்க்கும் ஹிந்து முஸ்லிம்களுக்கு உணவு மற்றும் அரிசி பணம் வழங்கி துண்டு பிரசுரங்கள் வழங்கி மத பிரச்சாரம் செய்ததாக கூறப்படுகிறது. ஸ்பாட்டுக்கு விரைந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, RSS நிர்வாகிகள் ஜபக்கூட்டம் நடத்தியவர்களிடம் கேட்டனர். இதனால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
நீங்க உள்ள வந்தவங்க நான் கேட்கல, நீங்க ரோட்ல கொடுத்தா இருந்தா இங்க வாங்கினாலே எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
நீங்க யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்க வந்து
சார், நீங்க ஆட்டோ கொடுத்தீங்க, நீங்க ஆட்டோ கொடுத்தீங்க, நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுறோம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிங்கம்புணரியில சேதுராமன் ஆயில் மில் சத்தியன், நம்ம பெரிய கடை வீதி பாதையில சத்தியன் ஏசஞ்சி எதிர்த்தாப்புல சந்துல மதவாதம் நடந்துகிட்டு இருக்கு. சேதுராமன் ஆயில் மில் அந்த கடை உரிமையாளர் என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 100 இந்துக்களை கூட்டிட்டு வந்து மதவாத பிரச்சார நோட்டீஸ் கொடுத்து இங்கே இட்லி சாப்பாடு போடுறோம்ட்டு மதவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி என்ற இடத்திலே இருக்கிற சேதுராமன் ஆயில் மில் என்ற அந்த ஆயில் மில்லின் உரிமையாளராக இருக்கிற சுதா என்ற சகோதரி அங்கு இருக்கிற தன்னிடத்தில் வேலை செய்கிற மக்களையும் பிற அதை சுற்றி இருக்கிற சிலரையும் அழைத்து ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துகிறார்கள். அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் அநேகருக்கு உதவி செய்ய நினைத்து அவர்களுக்கு பொருட்களையும் பலவிதமான காரியங்களும் கொடுத்து அதோடு அவர்கள் உணவுகளை கூட பரிமாறி இருக்கிறார்கள். அங்கு சாப்பிட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு தேவ செய்தி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்து பொருட்களை பெற்றுக்கொண்டு சென்ற சிலர் போகிற வழியிலே யாரோ சில இந்துத்துவவாதிகளிடத்திலே அவர்கள் கொடுத்ததிலே இருந்த ஒரு சில புத்தகங்களை அவர்கள் கொடுத்து அதோடு சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு போய் BJP RSS இந்துத்துவவாதிகளிடத்திலே அதை கொடுக்கிறார்.
இதை பார்த்த இந்து முன்னணி உடைய அந்த ஊரில் இருக்கிற அந்த நிர்வாகிகள் கொதித்தெழுந்து ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து நேராக ஆராதனைக்கு நடுவிலே வந்து இவள் நீங்கள் பார்த்தீர்களா காணொலி, அப்படி அவர்கள் சத்தம் போட்டு பிரச்சனை செய்கிறார்கள். பிரச்சனை செய்வதோடு மட்டுமல்ல, அவர்கள் அங்கு முன்வைத்த கேள்வி, இதை நீங்கள் எப்படி இந்துக்களுக்கு கொடுக்கலாம், இந்துக்களுக்கு எப்படி நீங்கள் அந்த பொருட்களை கொடுக்கலாம், இதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இந்த முட்டாள்களுக்கு மறுபடியும் நான் சொல்லுகிறேன், அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒழுங்காக படித்து தொலைங்கடான்னு இவங்க தொலையவே மாட்டேன்றாங்க. இவங்களுக்கெல்லாம் முதல்ல வந்து திருப்பி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் 14, 15, 19, 25 எல்லாம் யாரும் மறுபடியும் தெளிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எங்கே கொடுத்திருக்கிற அதிகாரம் என்று கேட்கிறான்.
இதை இங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. இங்க நடத்த யார் அனுமதி கொடுத்தது?
ஏன் கொடுக்கல? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 சொல்லுகிறது, தங்களுடைய மதத்தை அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்குடா, வேற யார் கொடுக்கணும் எங்களுக்கு? அந்த அதிகாரத்தில் தான் அவர்கள் கொடுக்குறாங்க. 14 சொல்லுகிறது, அவர் எல்லாரும் சமம், இந்தியர்கள் அனைவரும் சமம். 15 அவரும் ஜாதி மதம் பிரித்து பார்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் சட்டத்தில் சொல்லியிருக்கும் போது அவன் மதம் இந்து மதத்துக்காரனுக்கு ஏன் கொடுத்த, இவனுக்கு கொடுத்த, இந்து மதத்துக்காரனுக்கு கொடுக்கக்கூடாது என்று பொருள் எங்காவது எழுதியிருக்கிறதா? முட்டாள்தனமான ஒரு வாதத்தை வைத்து அவர்கள் அங்கே வந்து மிக கடுமையாக அந்த நடத்துகிற அந்த உரிமையாளரிடத்திலே வந்து அவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை முற்றி போகிறது. அவர் சொன்ன சிலர் இவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இந்துக்கள் எல்லாம் எங்கிட்ட கொடுத்தாங்க, அங்கே சாப்பாடு போட்டார்கள், சாப்பாடு போட்டு அவங்களுக்கெல்லாம் இட்லி சாப்பாடெல்லாம் போட்டு மதவாத புத்தகங்கள்லாம் கொடுத்து மதம் மாற்றுறாங்க, பெண்களை கொண்டு போனாங்க, சின்ன பசங்களை 14, 18 வயதுக்குள்ள பிள்ளைகளை கொண்டு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அவன் சொல்கிறான் சாப்பாடு போட்டாங்க. ஏன் அப்போ நீங்கள் இந்துக்கள் நடத்துகிற பண்டிகைகளில் கோயிலெல்லாம் பிரசாதம் கொடுக்குறீங்களே, அது மதமாற்றத்துக்கா? அப்படி அது மதமாற்றம் தானா அது? அப்போ சாப்பாடெல்லாம் போடுறீங்களே ஒரு விழா வச்சு இப்போ சமபந்தின்னு போகிற, அதெல்லாம் மதமாற்றமா? சாப்பாடு போட்டால் மதமாற்றமா? அதுக்கு தான் இவங்களெல்லாம் அரைகிற மாதிரி ஒரு பெண் பதில் கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி பாருங்க.
3000 எனக்கு குடும்பம் என்னைய காப்பாத்துமான்னு சொல்லி சாதி மதம் பார்த்து அது கொடுக்கல. உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்துச்சு. நான் வடிச்ச கண்ணீர் இவங்க ஒரு வார்த்தை சொன்னக்கு நீ இந்த உசுரை வச்சுக்கிறக்க செத்தானு சொல்லி கேக்குறான். சோத்துக்கு பியத்தினானு கேக்குறாங்க ஐயா.
நாங்க உழைக்கிறோம், மில்லுல உழைக்கிறோம், நாங்கெல்லாம் உழைச்சுதான் வாங்கினோம். ஆனா சோத்திர பிய்ய சொல்றாங்களே, இவங்க எங்களுக்கு வேலை கொடுப்பாங்களா சார்? சோறு கொடுப்பாங்களா?
நாங்க இங்கே வரல, இங்க வேலை கொடுப்பாங்களா சார்?
இந்த 100 வேளை சோத்துக்கு இந்த 100 ரூபாய்.
இதை பார்த்தீங்களா? இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான், ஆனாலும் நாங்கள் விருப்பப்பட்டு நாங்கள் எங்களுடைய கஷ்டத்துக்காக அவர்கள் வந்து எல்லாருக்கும் தான் பொருட்களை கொடுத்தாங்க. நீ இந்துவா மதத்தை கேட்கவில்லை, அவர்கள் எந்த ஒரு பாகுபாடு பார்க்கவில்லை, எல்லாருக்கும் எல்லா பொருட்களையும் கொடுத்தாங்க. எங்களுக்கு அந்த பொருட்கள் தேவைப்பட்டது, நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம், அதுக்காக நாங்கள் போய் வாங்கிட்டோம். அவர்கள் யாரும் இவர்களிடத்துல வந்து குற்றம் சொல்லவோ இவர்களிடத்துல யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ரெண்டாவது காரியம், இன்னும் அந்த அம்மா இன்னொரு அம்மா சொல்கிறா, இவங்க இவ்வளோ பேசி இன்றைக்கி வந்துட்டாங்களே, இவங்கெல்லாம் எங்கள் ஒருவேளை இந்த வேலை எங்களுக்கு இல்லாவிட்டால் இந்த வேலையை போட்டு தருவார்களா? அதுக்கும் இவங்களை ஒருத்தனுக்கும் எந்த விதமான இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. இவர்களுக்கு என்ன கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்கள், ஏழை மக்களுக்காக ஒருவர் ஏதோ ஒரு பொருள் உதவி கொடுக்கிறார். கிறிஸ்துமஸ் என்பதை மற்றவர்களுக்கு தங்களுடைய பொருட்களை கொடுத்து உதவுவது, ஒரு அன்பு செலுத்துகிற ஒரு அன்பின் ஒரு நிகழ்ச்சி. சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் தேவையுள்ள மக்களெல்லாம் சந்தித்து கிறிஸ்தவர்கள் தங்களால் இயன்ற உதவியை செய்கிற இந்த ஒரு நல்ல தருணம் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்கிறார்கள். அதிலே இவர்கள் மதத்தை பிரித்து அவர்கள் தங்களுடைய ஆயில் மில்ல அவர் யாரையும் கூப்பிட்டுட்டு வரல, தங்களிடத்துல வேலை செய்கிறார்கள். நீ இந்த புத்தகத்தை கொடுத்தான்னு ஒருத்தர் புஸ்தகத்தை எடுத்துகிட்டு வந்துட்டான். வீட்டில் யாரோ எடுத்துகிட்டு போன ஒரு புஸ்தகத்தை பார்த்துட்டு வழியில் யார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த மில்லில் கொடுத்தாங்க, இது மாதிரி கிறிஸ்மஸ் விழா இந்த பொருட்கள்லாம் கொடுத்தாங்க, அதோட சேர்த்து இதையும் கொடுத்தாங்கன்னு அதை கொண்டு வந்துட்டான். எங்களிடத்துல வந்து கம்ப்ளைண்ட் செய்தார்கள் அவர்கள். என்ன கம்ப்ளைண்ட் செய்தான்? நான் காட்டுவேன், காட்டவே இல்லையே, நீ வீடியோ கடைசி வரைக்கும் காட்டலையே. அப்போது இவர்கள் வந்து அங்கு அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்து மதம் மாற்றுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை கொடுத்து எப்படி சண்டை போடுறான் பாருங்க. அவங்க கிட்ட எப்படி ஆர்கியூமெண்ட் பண்ணுறான். இந்த காணொலி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது ஆர்கியூமெண்ட் பண்ணுறான். ஆர்கியூமெண்ட் பண்ணு யார் இடத்துல வந்து இவர்களுடைய இடத்தில் தங்களுடைய சொந்த ஒரு ஆயில் மில்லுக்குள்ளாக, தங்களுடைய ப்ரமிசஸ் உள்ளாக, தங்களுடைய இடத்துக்குள்ளாக நின்று தங்களுக்காக ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு அவர்களுடைய மதத்தை குறித்தோ தங்களுடைய கிறிஸ்துவ மதத்தை குறித்தோ அவர்கள் அன்பை குறித்து பிரசங்கிக்கிற மத வழிபாடு செய்கிற தளத்துக்குள்ளாக அத்துமீறி வருவதற்கு இவனுக்கு எவன் எவன் உரிமை கொடுத்தாங்க? எப்படி அவன் வந்து இதை இடையூறு செய்யலாம்? ஒரு கும்பாபிஷேகமோ ஒரு கோயில் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல போய் நாங்கள் தகராறு செய்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அரசு சும்மா இருக்குமா? மற்றவன் சும்மா இருப்பானா? ஆனால் கிறிஸ்தவனுக்கு ஒரு நீதி, இங்கே மற்றவனுக்கு ஒரு நீதியா? நான் ஏன் இதை ஆரம்பத்திலிருந்து கண்டிக்கிறேன்? இந்த ஸ்டாலின் அரசு ஒரு நாளும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. பல பிரச்சனைகள் நான் சொல்ல முடியும். இந்த வாரத்திலே 3 பிரச்சனை. பல்லாவரத்திலே நேற்று ஒரு என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க, நேற்று ஒரு போராட்டம், கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டம் தரவில்லை. 2 நாட்களுக்கு முன்பாக இதே பிரச்சனை சிவகங்கையிலே நேற்று ஒரு பிரச்சனை. என்னோட அடுத்த காணொலி பாருங்கள், இன்னொரு காணொலி பதிவு செய்திருக்கிறேன், அதில் நீங்கள் அடுத்த நாளைக்கு பாருங்கள். சிவகங்கையிலே இன்னொரு பிரச்சனை, சிலர் டிராக்ஸ் கொடுக்குறவங்கள காவல்துறை, தமிழக காவல்துறை தடுத்து நிறுத்துகிறது, பயமுறுத்துகிறது, வண்டியில் ஏற்றிடுவேன், ஜெயிலில் போட்டுருவேன்னு.
அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மதிப்பதில்லை. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் காவல்துறை இவர்களை எல்லாரையும் ஒடுக்கிறதை தவிர்த்து கடைசியில் என்ன நடக்குது? இந்த உரிமையாளர் போய் அந்த ஆயில் மில் உரிமையாளர், நாங்கள் எங்களுடைய மத சம்பந்தப்பட்ட விஷயத்தின் நடுவில் வந்து இப்படி இவங்க வந்து கூச்சல் போட்டு தடுக்கிறாங்க, சண்டைக்கு வராங்க, பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்ன பிறகு சிலரை அவர் பெயர் குறித்து யாரெல்லாம் உள்ளே வந்து பிரச்சனை கொடுத்தாலும் அவங்களெல்லாம் கைது பண்ணுங்கன்னு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. உடனே இவர்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே இவங்க போய் மாறி இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இவங்க மதம் மாற்றாங்க, அதுக்காகத்தான் நாங்கள் போனோம். மதமாற்றம், ஒரு புத்தகத்தை கொடுப்பது மதமாற்றமா? ஒரு பொருளை கொடுப்பது மதமாற்றமா? இவனுக்கு அடிப்படையாக மதமாற்றம் என்றால் என்னவென்றே தெரியாது. இது யாரால் தூண்டப்பட்டு எதற்காக இது செய்யப்படுகிறது என்று சொன்னால், கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி மறுபடியும் வட இந்தியாவில் நடந்ததெல்லாம் மறுபடியும் தமிழ்நாட்டிலே கொண்டு வர RSS துடிக்கிறது. அந்த RSSக்கு துணை போகிறதா இந்த அரசு என்றது ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா இதை உடனடியாக அந்த காவல்துறை வந்து இவர் மேல் வழக்கு பதிவு பண்ண பிறகு போய் சட்டப்படியாக ஒரு சிலரை கைது செய்வோன்னு இவங்க சொல்கிறாங்க. கைது செய்வோன்னு சொன்ன உடனே அவங்க ஆர்ப்பாட்டம், தெருவில் ஆர்ப்பாட்டம், அங்கே வந்து பிரச்சனை, போராட்டம், இவளெல்லாம் வந்து அங்கே அவ்வளோ பேர் செய்கிறான், ரோடு சாலையை மறிக்கிறான், அவனெல்லாம் ஒருத்தனையும் கைது பண்ணல. ஆனால் இவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக ஒரு சிலரை கைது இன்று செய்திருப்பதாக நான் அறிகிறேன். அப்போது இதே வேறு ஒருவன் வேறொரு மதமாக இருந்தால் உடனே அவர்களை கைது செய்ய மாட்டீங்களா? அந்த என்ன சொல்லியிருப்பீங்க? ஏன் கிறிஸ்தவனுக்கு இத்தனை தாமதம்? ஏன் கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவன் இந்த இடத்துல அத்துமீறி போனானே இப்படி போய் மிரட்டலாமா? அவன் மேல் என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க? அதை எப்படி நடத்த போறீங்க? இதுக்கு மேல் தான் தெரியும் அது. எனவே ஏன் இந்த காணொலி சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஏன் இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், கிறிஸ்தவர்களே நீங்கள் இந்த நேரத்திலே அதிகமாய் சிந்திக்க வேண்டும். என்னால் தமிழ முடியாது. என்னுடைய காணொலியெல்லாம் உள்ளே போய் பாருங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அவர் கூட சீமான் கூட இருக்கிறீங்க, அவர் கூட இருக்கிறீங்க. இந்த அரசு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வாழப்பாடி என்ற ஊரில் அன்பு ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு அன்பு சகோதரி தெருவிலே நின்று ட்ராக்ஸ் கொடுத்தவங்கள உடனடியாக அவங்கள வந்து ஒரு ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அந்த ஃபோட்டோ அந்த அம்மாவுடைய அந்த அவங்களுடைய அவங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டு, இவங்களுக்கு கொடுத்த அழைப்பானை கொடுக்குறோம். உடனே காவல்துறை அந்த அவங்க வயதானவங்களை கூப்பிட்டுட்டு வா, வந்து உடனே வா, உன்னை இல்லாட்டா கைது செய்து மிரட்டி கூப்பிடுது. அங்கே போனால் 100 பேர் அவன் நின்றுட்டு இவங்களை மிரட்டுறான், பயமுறுத்துறான். இதுக்கு மேலே நீ கொடுக்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போன்னு சொல்கிறான். இப்படித்தான் ஆரம்பிக்கிறது தமிழ்நாட்டிலே மறுபடியும் இந்துத்துவவாதிகளின் வேலை. இந்த அரசு இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் அவர் கூட சீமான்கிட்ட போய்க்கிறீங்க, அவர் கூட போய் நீங்கள், நாங்கள் எங்கள் கட்சியை தான் இன்றைக்கும் போட்டுருக்கோம், நாங்கள் சீமான் கட்சியால் கிடையாது. ஆனால் இந்த அரசை எதிர்த்து இருக்கிற துணிவு இருக்கிறதால எதிர்த்து நிற்கிறோம்.
அவ ஏன் நிற்கிறோன்னா, போன வாரத்திலே குரோம்பேட்டில் இருக்கிற அஸ்தினாபுரம் என்ற இடத்துல ECI திருச்சபையை திமுக அரசு இடிக்க வந்தது. நானும் சீமானும் கடத்து நின்றுதான் போராடி அதை தடுத்து நிறுத்தணும். போஸ்டர் போடுற பாருங்க. ஏன் திமுகவை எதிர்க்கிறோம்? திமுக எதிர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு பலனான ஆள் வேணும். ஏன்னா கிறிஸ்துவர்கள் யாரும் எங்கள் கட்சியில் இல்லை, கிறிஸ்துவர்கள் யாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, கிறிஸ்துவர்கள் யாரும் பெருவாரியான என் கூட இல்லை. ஆனால் எனக்கு இருக்கிற துடிப்பு கிறிஸ்துவனை பாதுகாக்கணும், கிறிஸ்துவனோடு இருக்கணும், ஒரு சபை இடிக்கக்கூடாது. அவன் திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுக, எந்த எவனா இருக்கட்டும், திருச்சபையை தொட்டால் சாம் யேசுதாஸ் கொதித்து போவான், போராட வருவான், களத்துக்கு வருவான். ஆனால் சாம் யேசுதாஸுக்கு யார் பாதுகாப்பு? கிறிஸ்துவர்கள் இருக்கிறீர்களா? லட்சம் பேர் எனக்கு துணை வந்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் போராட்டத்தில் இருக்கேன், ஒவ்வொரு நாளும் காவல்துறை எதிர்க்கிறேன், ஒவ்வொரு நாளும் தவறு செய்கிற இடத்தை சுட்டி காட்டுறேன், தைரியமாய் களத்தில் நிற்கிறேன். எனக்கு பாதுகாப்பு வேண்டாமா? எனக்கு பின்புலம் வேண்டாமா? எனக்கு யாரும் துணை இருக்கக்கூடாதா? ஏன் திமுக அரசு தவறு செய்தால், அண்ணா திமுக அரசு தவறு, எந்த அரசு தவறு செய்தாலும் கிறிஸ்துவனுக்கு விரோதமாக இருந்தால் நான் கண்டிப்பாக எதிர்ப்பேன். யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களோடு நின்று எதிர்ப்பேன். சும்மா வந்து இங்கே அதை பண்ணி ஒவ்வொரு தேர்தல், நான் கடந்த தேர்தலில் ஏன் நின்றேன்? அங்கு மிகப்பெரிய ஒரு மிஷினரி பேரை மறைத்து ஈரோட்டிலே இந்த திமுக அரசு அது ஒரு வேற ஒரு ஆள் பேரை வச்சிருக்கான். முழு வீடியோ போட்டிருக்கான், போய் பாருங்க. யாராவது சொல்லுங்க, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை இடங்களில் கிறிஸ்துவ திருச்சபை பூட்டப்பட்டு இருக்கிறது? இந்த ஸ்டாலின் அரசு வந்த பிறகு 4 வருடத்திலே கிறிஸ்துவர்களுக்கு என்ன செய்தது இந்த அரசு? சொல்ல முடியுமா உங்களால? என்ன செய்யவில்லைன்னு நான் சொல்லட்டுமா? என் கூட யாருக்காவது துணிவு இருந்தால், தனியாக யாராவது வாதம் செய்ய தைரியம் இருந்தால் தைரியமாக என்கிட்ட வாதத்துக்கு வாங்க. ஏன் இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்மை ஏமாற்றுகிற, நம்மை மோசம் போக்குகிற அரசுக்கு இன்னும் ஏமாற்றி நம்ம ஓட்டு போடணும்? இவர்கள் தான் நம்மளை காப்பாற்றி விடுவார்களா? காப்பாற்றினா இப்படி பாருங்க என்ன நடக்குது. நாளைக்கு ஒரு வீடியோ தொடர்ந்து போடுறேன் பாருங்க, அதையும் பாருங்க. இந்த அரசு கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, கிறிஸ்துவர்களுக்கு ஒத்துழைக்கவில்லை. ஒரு எம்பி எம்எல்ஏ நம்ம என்னை போல ஆள் உள்ளே இருந்தால் விட்டுருவோம் இதை? ஏன் எங்களை போல ஆட்களை இவங்க சேர்க்க மாட்டாங்க, தரமாட்டாங்க. ஏன்னா தவறு செய்தால் தட்டி கேட்போம். நாங்கள் மரணமே பயப்படலை, சாவுக்கு பயப்படலை, அரசுக்கு பயப்படலை. எத்தனை வழக்குகள் சந்திச்சிருக்கிட்டு இருக்கோம். ஏன்? கிறிஸ்துவனுக்காக. அவன் கிறிஸ்துவன் இந்த தேசத்திலே சுதந்திரமாக விடுதலையாக ஆராதிக்கணும். அந்த நோக்கத்துக்காக எழுதுன தைரியம் வந்தால் வாங்க, நில்லுங்க என் கூட களத்தில். ஆட்கள் வரட்டும். எல்லாம் போய் இந்த திமுக அரசோட பயத்துக்கு பயந்து நடுங்கி போய் தொடை நடுங்கிகளாக போய் தங்கள் சொத்துக்களையும் தங்கள் நிர்வாகங்களையும் ஊழியங்களையும் காப்பாற்றுக்கிறதுக்கு போய் ஃபோட்டோ கொடுக்க நிற்கிறிய, எவனாவது ஒரு தலைவர் கேட்டிருப்பானா? அதில் இத்தனை 3 பேர் 3 பிரச்சனை வந்துருக்குது, எவனாவது ஒருத்தன் எதிர்த்து குரல் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்சியில் எவனுக்காவது ஒரு தலைவனுக்கு தமிழ்நாட்டில் அவெல்லாம் என்ன சாப்பிட்றான்? உப்பு போட்டு தானே சாப்பிட்றான். கேளுங்க அவனில்.
ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒன்றால் கொதிக்க வேண்டாமா? இயேசு கிறிஸ்துவை கோபப்பட்டால், ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். இங்கே கிறிஸ்துவனுடைய அந்த சுயமரியாதை, கிறிஸ்துவுடைய அந்த ஊழியம், கிறிஸ்துவனுடைய அநியாயம் ஏற்படுகிறது தேசத்தில். அதை தட்டி கேட்க, அதை எதிர்த்து நிற்க ஒருத்தனுக்கு துணிவு இல்லை, தைரியம் இல்லை. அது RSSஆக இருந்தாலும், பிஜேபியாக இருந்தாலும், இந்துத்துவா இருந்தாலும், எவனாக இருந்தாலும் தட்டி கேட்பான் சாமி யேசுதாஸ். நான் பயப்பட மாட்டேன் எவனுக்குமே. அதற்காகத்தான் பேசுகிறேன். அதற்கு எனக்கு யார் களத்தில் என்னோடு அன்னைக்கு போன குரோம்பேட்டில் ஒரு சர்ச்சையை இடிக்கிறானோன்னே 50 வாங்கன்னு கூப்பிட்டேன், போஸ்டர் போட்டு. ஒரு கிறிஸ்துவம் வரல கூட. என் கட்சியில் இருக்கிற ஒரு 5-10 நபர்களோடும் 50 அந்த நாம் தமிழர் பிள்ளைங்க 50 பேர் வந்தாங்க என் கூட போராட்ட களத்துக்கு. சபையை உடைக்கிறானோன்னு தடுத்து நிறுத்த, எழுந்து வா, வந்துட்டு பேசு, கூட நில்லு. நிறைய பேர் சொல்லுவான், கிறிஸ்துவ நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம், ஒருத்தனையும் காணுமே களத்தில். ஏன் இவ்வளோ கோபம் வருகிறது? தமிழ்நாட்டிலே இந்த அரசு கிறிஸ்துவனுக்கு விரோதமாய் செயல்படுகிறது. இவளுக்கு எதிர்த்து தட்டி கேளியா? இப்போ போகிற தலை எவனா போட்டு எனக்கு கவலை கிடையாது. ஆனால் எவனுக்காவது துணிவு இருக்கிறதா கேட்கறதுக்கு எதிர்த்து? எத்தனை பிரச்சனை வேணும் உங்களுக்கு? தினந்தோறும் சொல்கிறேன். ஏனென்றால் என்னிடத்தை தான் நான் நம்பி கேட்குறாங்க. போராடுகிறவன், களத்தில் இருக்கிறவன், பிரச்சனை வந்துட்டா சாம் யேசுதாஸ் தான் ஃபோன் பண்ணுறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இவன் விலை போகாதவன், எதற்கும் பயப்படாத, தனிதான் நின்று போராடி களத்தில் இவன் நின்று நமக்கு சாதித்து தருவான்னு. தமிழ்நாட்டில் பூட்டப்பட்ட 100க்கும் மேற்பட்ட திருச்சபை தனித்து நின்று போராடி திறந்திருக்கேன். இந்த திமுக அரசுலேயே கிட்டத்தட்ட 20 சர்ச்சுக்கு மேலே பூட்டின சபையை திறந்திருக்கோம். இன்னும் பூட்டி கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் போய் இவனோடு உட்கார்ந்து ஃபோட்டோ போட்டு கொண்டு இந்த மந்திரிகளுக்கு ஃபோட்டோ போடுற வேலை எனக்கு கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறேன், எழுதுறவன்லாம் சொல்கிறான், கீழே நீங்கள் அவரோடு இருக்கிற, இவரோடு இருக்கிற, எவரோடு இல்லை. எங்கள் கட்சி சிறுபான்மை மக்கள் நல கட்சி, கிறிஸ்துவர்கள் கட்சி அரசியலுக்கு அதிகாரப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவ அதிகாரத்தை கொண்டு வந்தால்தான் அம்பேத்கர் சொல்லுவார், அரசியல் அதிகாரம் ஒன்றுதான் எல்லா விதமான பூட்டப்பட்ட கதவுகளுக்கு திறக்கக்கூடிய திறவுகோல். அதுதான் பிளாட்டோ சொன்னான், நீங்கள் அரசியலுக்கு கிறிஸ்துவ வராவிட்டால், கிறிஸ்துவ அல்ல, அரசியலுக்கு ஒருவன் வராவிட்டால் அவன் யார் ஆளக்கூடாது என்று நினைக்கிறானோ அவனே ஆள்வதை பார்ப்பான். இதையெல்லாம் வாசித்து தான் நாங்கள் கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பாக இந்த களத்தில் நிற்கிறோமே தவிர, பாருங்கள் இந்த பிரச்சனையை பாருங்கள், எப்படி பேசுகிறான் பாருங்கள், பார்த்தீர்களா? இத்தனை நாள் யாராவது ஒருவன் குரல் கொடுத்திருக்கிறான், இதை எதிர்த்து நான் இன்னும் குற்றம் சாட்டுகிறேன். பிஜேபியினுடைய மறைமுக வேலையாக இந்த திமுக அரசு செய்கிறதோ என்ற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா இந்த அரசு இதை உடனே தட்டி கேட்கணும், உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு இடங்களிலும் நான் அடுத்த வீடியோ பாருங்கள், ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி பேசுகிறான்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
இதற்காகத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நான் விட மாட்டேன். ஆனால் தொடர்ந்து இப்படிப்பட்ட நிகழ்வு தமிழ்நாட்டில் வரக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து நீங்கள்லாம் ஜெபம் பண்ணுங்கள். இந்த இடம் ஒரு அமைதியான, தமிழ்நாடு ஒரு அமைதியான பூங்காவாக இருக்கிறது. இங்கு வந்து மதவாதத்திற்கு இடமில்லை. அதே மாதிரி கிறிஸ்துவத்துக்கு எதிராக மதமாற்ற தடை சட்டம் போட்ட ஜெயலலிதா கவிழ்ந்து விழுந்து போனால் அவர் யாரெல்லாம் இந்த சட்டம் போட்டாங்களோ அவங்கெல்லாம் ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய ஜெபத்தினாலே நாம் இதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். நம் ஜெபத்தினாலே எல்லாம் இந்த சட்டங்கள் எல்லாம் முன்னால் வாபஸ் பெறப்பட்டது. அதுக்கு நான் போராட்ட களத்தில் நான் மதமாற்ற தடை சட்ட எதிர்ப்பு குழுவை உருவாக்கினேன். எதிர்த்து போராடினோம். களத்தில் நின்று போராடினேன். சும்மா உட்காந்துட்டு ஏதோ வீடியோவுக்காக பேசுகிறவர்கள் அல்ல நாங்கள். ஆகவே தான் சொல்லுகிறேன், நாம் தொடர்ந்து இதுக்காக ஜெபிப்போம். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க, எங்களை உற்சாகப்படுத்துங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறோட உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.